GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
namakkal மற்றும் கான்பூர்.
இதே போல அனைத்து இந்திய அளவில் இந்த GST என்பது இந்தியா முழுக்க இருக்கின்ற ஒரு பிரச்சனை. நமது அனைத்து இந்திய வணிகர் சங்கத்திலே நமது மாநில தலைவர் அவர்கள் வணிக உரிம கட்டணம், ட்ரேட் லைசன்ஸ் நம்ம எல்லாருமே எடுத்துட்டு இருக்கோம். அந்த ட்ரேட் லைசன்ஸ் ஏற்கனவே எடுத்தவங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். உதாரணத்துக்கு வருஷத்துக்கு 500 ரூபாய் அப்படின்னு இந்த ட்ரேட் லைசன்ஸ் போட்டாங்கன்னா இப்போ வர்றது அதை விட 2 மடங்காக உயர்த்தி இருக்கிறார்கள். திருச்செங்கோட்டு நகராட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தில் அவங்களுக்கு ரெனியூவல் வருது, புதுப்பிக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் இதுவரை அந்த ஜிஓ ஏற்றப்படவில்லை. அதே போல் namakkal, ராசிபுரம் எல்லாம் ஜூன் மாதம் வருகிறது ரெனியூவல். எனவே இப்போ ரெனியூவல் அந்த புதுப்பிக்கின்ற கால அவகாசம் 9 ஆண்டுகளாக இருந்தால் அவர்களுக்கு வாடகையானது. இதை அடுத்து இதெல்லாம் பொதுவான பிரச்சனையை தவிர்த்து நாமக்கலை பொறுத்த வரைக்கும் உள்ளூர் பிரச்சனையாக namakkal நகரிலே ஏற்கனவே இயங்கி வந்த அரசு தலைமை மருத்துவமனை தரம் உயர்த்தி இடமாற்றம் செய்யப்பட்ட காரணத்தினால்
1000 ரூபா பொருள் 100 ரூபாய், 100 ரூபா பொருள் 5 ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி 200 கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட், மிந்த்ராவில் 90% ஆஃபர், 70% ஆஃபர், 60% ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.
பொதுவாகவே வணிகர்களை பொறுத்தவரை இந்த கடையடைப்பு, ஆர்ப்பாட்டம் இதையெல்லாம் விரும்பாதவர்கள். இப்போ நாம் சமீபத்தில் namakkal ஒரு கடையடைப்பு நடத்தினோம். அதுவுமே ஒரு கடையடைப்பு நடத்த வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டோம். அதே போல தான் இந்த ஆர்ப்பாட்டமும் முதல் கட்டமாக இன்று மத்திய மாநில அரசுகளின் வணிக விரோத சட்டங்களை எதிர்த்து தமிழகம் முழுக்க சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இன்று காலையிலிருந்து அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கையாக மாநில தலைவர் அவர்கள் இந்த தொடர் போராட்டங்களை அறிவிக்க இருக்கிறார்கள். இந்த கோரிக்கை நிறைவேற்றும் வரை இந்த நம்முடைய தொடர் போராட்டம் இருக்கும். இதே போல அனைத்து இந்திய அளவில் இந்த GST என்பது இந்தியா முழுக்க இருக்கின்ற ஒரு பிரச்சனை. நமது அனைத்து இந்திய வணிகர் சங்கத்திலே நமது மாநில தலைவர் அவர்கள் முதன்மை துணைத் தலைவராக இருப்பதால் அந்த இந்திய வணிக வர்த்தக சங்கத்தோடு பேசி இந்தியா முழுக்க கடையடைப்பு நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். அதே போல எங்களை நம்ம namakkal மாவட்டத்தை பொறுத்தவரை நம்ம மாவட்ட நிர்வாகமாக இருக்கட்டும் அல்லது தமிழக அரசாக இருக்கட்டும், வணிகர்கள் முழுமையான ஒத்துழைப்பை நாம் எப்போதுமே வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஆனால் வணிகர்களாகிய நமது கோரிக்கைகளை அவர்கள் செவி சாய்க்கிறார்களா என்றால் நிச்சயமாகவே இல்லை. இந்த நேரத்திலே வணிகர்களுடைய ஆதங்கம் எப்படி இருந்தது என்றால், கடந்த 25ஆம் தேதி இங்கே உள்ளூர் ஒரு பிரச்சனைக்காக namakkal நகரிலே ஒரு கடையடைப்பை நாம் நடத்தினோம். அந்த கடையடைப்பிற்கு தமிழ்நாடு மருந்து வணிகர்கள் சங்கத்தின் சார்பில் அவர்கள் நமக்கு ஆதரவளித்து 8 மணி நேரம் மருந்து கடைகளை அடைத்தார்கள். இது சாதாரணமாக எப்பயும் நடைபெறுவது கிடையாது. அப்போ ஒரு மருந்து vanigar sangam 8 மணி நேரம் கடை அடைக்கிறார்கள் என்றால் அவர்கள் வணிகர்கள் எந்த விதத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் அதன் மூலமாக அறிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே வணிகர்களோட ஒற்றுமை இருக்க வேண்டும். நம்மளோட ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அனைத்து வணிகர்களும் ஒன்று திரள வேண்டும். முடிந்தவரை நமது namakkal மாவட்டத்தை பொறுத்தவரை வணிகர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நம்ம பேரமைப்பிலே 46 இணைப்பு சங்கங்கள் இருக்கின்றன, 10,000 உறுப்பினர்களுக்கு மேல் இருக்கிறார்கள். எனவே ஏதாவது ஒரு வணிகருக்கு ஒரு பிரச்சனை என்றால் அந்த தொழில் சார்ந்த ஒரு சங்கம் மட்டும் வராமல் அவர்களுக்கு உறுதுணையாக அனைத்து தொழில் செய்கின்ற சங்கங்களும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அந்த போராட்ட களத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திலே எப்படி இந்த ஆர்ப்பாட்டத்தை வடிவமைத்திருக்கோம் என்றால், பொதுவான பிரச்சனையாக இருக்கின்ற அந்த GST, மத்திய அரசு கொண்டு வந்த கட்டணங்கள் மீதான GST, மாநில அரசு தற்போது ஏற்கனவே சொத்து வரி அதிகமாக உயர்த்தப்பட்டது. அதற்கு எதிர்த்து நம் கண்டன குரல் கொடுத்த போது மாநில அரசு அதையெல்லாம் காதில் வாங்கவில்லை. இப்போது ஏற்றப்பட்ட அந்த சொத்து வரிக்கு வருடந்தோறும் 6% உயர்த்தி இப்போது சட்டத்தை ஏற்றிருக்கிறார்கள். இந்த மாதிரியான பொதுவான பிரச்சனைகளை முன்னிறுத்து அதே போல அந்தந்த உள்ளூர் ஊரில் இருக்கின்ற பிரச்சனைகளையும் மையப்படுத்தி தான் இந்த ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது முக்கிய கோரிக்கையாக மத்திய அரசின் வாடகை மீதான 18% வரி விதிப்பை திரும்ப பெற வேண்டும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு வலியுறுத்துகிறது. மாநில அரசு ஆண்டுதோறும் 6% கூடுதல் சொத்து வரி விதிப்பை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. அதே போல இந்த வணிக உரிம கட்டணம், ட்ரேட் லைசன்ஸ் நம்ம எல்லாருமே எடுத்துட்டு இருக்கோம். அந்த ட்ரேட் லைசன்ஸ் ஏற்கனவே எடுத்தவங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். உதாரணத்துக்கு வருஷத்துக்கு 500 ரூபாய் அப்படின்னு இந்த ட்ரேட் லைசன்ஸ் போட்டாங்கன்னா இப்ப வர்றது அதை விட 2 மடங்காக உயர்த்தி இருக்கிறார்கள். எல்லா கடைகளுமே, பெட்டி கடை, டீ கடையிலிருந்து அத்தனை வணிக நிறுவனமும் இப்போ கம்பல்சரி நீங்கள் ட்ரேட் லைசன்ஸ் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு நாம் தள்ளப்பட்டு இருக்கின்றோம். அந்த கட்டணமாக மிக அதிகமாக இருக்கிறது. அதனை ரத்து செய்ய கோரியும், அதே போல இந்த தொழில் வரி உயர்வை ரத்து செய்ய கோரியும் இந்த தமிழ்நாடு வணிக சங்க பேரவை சார்பிலே கோரிக்கை வைக்கப்படுகிறது. அதே போல இந்த குப்பை வரி என்பது ஒவ்வொரு நகராட்சி மாநகராட்சிக்கும் தமிழகம் முழுக்க வெவ்வேறு விதமாக போடப்படுகிறது. இந்த குப்பை வரியை மாநிலம் முழுக்க ஒரே சீராக அறிவித்திட அறிவுறுத்தியும் தமிழ்நாடு வணிக சங்க பேரவை கோரிக்கையை முன்வைக்கிறது. இதே போல மாதாந்திர மின்கட்டணம் முறையை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையும் தமிழ்நாடு வணிக சங்க பேரவை முன்வைக்கிறது. இந்த வணிக உரிமம் என்பது வருடா வருடம் நம்ம புதுப்பிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தோம். கடந்த 2 வருடங்களுக்கு முன்பாக தமிழ்நாடு வணிக சங்க பேரவையினுடைய மாநில மாநாடு திருச்சியில் நடைபெற்ற போது மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் கலந்து கொண்டு அந்த அந்த கூட்டத்திலே வணிக உரிமம் ட்ரேட் லைசன்ஸ் என்பதை 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பித்தால் போதும் என்று அறிவித்தார். ஆனால் 2 ஆண்டுகள் ஆகியும் அதற்கான அரசாணை இன்னும் வெளியிடப்படவில்லை. எனவே தமிழக அரசு உடனடியாக இதன் மூலம் அந்த அரசாணை வெளியிட வேண்டும் என்று நம்முடைய தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு கோரிக்கை வைக்கிறது. அதே போல நகராட்சி கடைகளிலே அந்த உரிமம், நகராட்சி கடை உரிமம் என்பது 9 ஆண்டுகள் இருந்ததை 12 ஆண்டுகளாக திருத்தி தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்தார். அதற்கான அரசாணை இன்னும் வெளியிடப்படவில்லை. அதை உடனடியாக வெளியிட வேண்டும் என்று பேரமைப்பு கேட்டுக்கொள்கிறது. காரணம், இந்த வருகின்ற திருச்செங்கோட்டு நகராட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தில் அவங்களுக்கு ரெனியூவல் வருது, புதுப்பிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் இதுவரை அந்த ஜிஓ ஏற்றப்படவில்லை. அதே போல் namakkal, ராசிபுரம் எல்லாம் ஜூன் மாதம் வருகிறது ரெனியூவல். எனவே இப்போ ரெனியூவல் அந்த புதுப்பிக்கின்ற கால அவகாசம் 9 ஆண்டுகளாக இருந்தால் அவர்களுக்கு வாடகையானது மார்க்கெட் மதிப்பின்படி கடுமையாக உயர்த்தக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் இந்த 9 ஆண்டு என்பதை 12 ஆண்டுகளாக அறிவித்த முதல்வர் அவர்கள் இதற்கான அரசாணையை உடனடியாக வெளியிட வேண்டும் என்று தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு கோரிக்கையாக வைக்கிறது. அதே போல சிறு குறு வணிகர்களின் வாழ்வாதாரத்தை சூறையாடி கொண்டிருக்கின்ற இந்த அயல்நாட்டு ஆன்லைன் வர்த்தகத்தை தடை செய்ய வேண்டும் என்று மத்திய அரசுக்கும் அதனை வலியுறுத்த வேண்டும் என்று தமிழக அரசிற்கும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு கோரிக்கை வைக்கிறது. அதே போல இங்க இது பொதுவான ஒரு பிரச்சனையை நாங்கள் பலமுறை இந்த பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். செல்போன் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ராய் விதிமுறையை மீறி சாலை ஓரங்களிலே குடைகள் அமைத்து சிம் கார்டு விற்பனை செய்வதை மாநில அரசு உடனடியாக மத்திய அரசோடு பேசி உடனடியாக தடை செய்ய வேண்டும். ஏன்னா இது நிறைய பிரச்சனைகளை எங்களுடைய சிறு வணிகர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், நிறைய பிரச்சனைகள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இதுபோல விதிமுறைகளை மீறி சாலை ஓரங்களிலே குடை போட்டு சிம் கார்டு விற்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதனால் சிறு வணிகர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பொதுமக்களின் பாதுகாப்பும் அதில் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே இதனை தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு முன்வைக்கிறது. இதை அடுத்து இதெல்லாம் பொதுவான பிரச்சனையை தவிர்த்து நாமக்கலை பொறுத்த வரைக்கும் உள்ளூர் பிரச்சனையாக namakkal நகரிலே ஏற்கனவே இயங்கி வந்த அரசு தலைமை மருத்துவமனை தரம் உயர்த்தி இடமாற்றம் செய்யப்பட்ட காரணத்தினால் namakkal நகரிலே பல ஆண்டு காலமாக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருந்த இந்த மருத்துவமனை தற்போது செயல்படாமல் இருக்கிறது. இதனால் பொதுமக்களும் வணிகர்களும் கடுமையாக நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றதால் ஏற்கனவே இயங்கி வந்த மருத்துவமனையானது அடிப்படை வசதிகளோடு 24 மணி நேரம் செயல்படும் விதமாக தாலுகா மருத்துவமனையாக அறிவிக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை தமிழ்நாடு வணிக சங்கங்கள் பேரமைப்பு கேட்டுக்கொள்கிறது. இதே போல namakkal நகரிலே புறநகர் பேருந்து நிலையம் அமைக்கப்பட்ட நாளிலிருந்து அந்த புறநகர் பேருந்து நிலையத்திலிருந்து namakkal வழியாக செல்கின்ற பேருந்துகள் எதுவுமே, நகர பேருந்துகளை தவிர வெளியிலிருந்து வருகின்ற எந்த பேருந்துமே பேருந்து நிலையத்துக்கு உள்ளே செல்வதில்லை. பயணிகளை எல்லாம் இந்த சாலை ஓரங்களிலே இறக்கித்தான் ஏற்றி இறக்குகிறார்கள். இதை எல்லாருமே பார்க்கலாம். இதற்கு ஏற்கனவே நாங்கள் கோரிக்கையை வைத்திருந்தோம். இது தொடர்பாக நம்ம கடையடைப்பையும் நடத்தினோம். முழுமையான ஒரு கடையடைப்பு நடைபெற்றது. ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே நம்மளுடைய கோரிக்கை, namakkal நகருக்குள் வருகின்ற புறநகரிலிருந்து namakkal நகருக்குள் வந்து செல்கின்ற அனைத்து பேருந்துகளும் பேருந்து நிலையத்திற்கு உள்ளே சென்று பயணிகளை இறக்கி ஏற்றிச் செல்ல வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் தமிழ்நாடு வணிக சங்கம் சார்பிலே அரசுக்கு வைக்கின்றோம். அதே போல இந்த பேருந்து நிலையமானது பல்வேறு செய்திகளை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த பேருந்து நிலையம் விரைவில் இடமாற்றம் செய்யப்படும் என்று கேள்விப்படுகிறோம். இதையெல்லாம் தவிர்த்து இந்த பேருந்து நிலையம் தொடர்ச்சியாக நிரந்தரமாக இதே இடத்திலே செயல்படும் என்கிற ஒரு உறுதியை மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அரசும் நமக்கு வழங்க வேண்டும். இதன் மூலமாக ஆயிரக்கணக்கான வணிகர்களும் தொழிலாளர்களின் குடும்பங்களும் காப்பாற்றப்படும். இந்த கோரிக்கையை உடனடியாக கவனத்திற்கு கொண்டு வந்து தமிழக அரசு நடவடிக்கை வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ்நாடு வணிக சங்க சார்பில் இங்கே வைக்கிறோம். அதே போல namakkal மாவட்டம் ராசிபுரம் நகரில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அணைப்பாளையத்தில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. இந்த இடத்திற்கு பேருந்து நிலையம் மாற்றப்பட்டால் ஒட்டுமொத்த வணிகர்களின் வாழ்வாதாரமும் சரி, பொதுமக்களும் சரி மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாவார்கள். தொடர்ந்து வணிகர்களும் பொதுமக்களும் இந்த பேருந்து நிலைய இடமாற்றத்திற்கு கடுமையான எதிர்ப்பினை தெரிவித்து வந்திருக்கின்ற நிலையிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக தலையிட்டு அங்கு ராசிபுரம் மக்களின் கருத்தினை கேட்டு அணைப்பாளையத்தில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் திட்டத்தை உடனடியாக நிறுத்தி வைக்க வேண்டும் என்று, கைவிட வேண்டும் என்று தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரமைப்பு சார்பிலே கோரிக்கையாக நாங்கள் வைக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டமானது இவ்வளவு சிறப்பான முறையிலே நடைபெற காரணமாக இருக்கின்ற இந்த இணைப்பு சங்கங்களின் நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய பேரமைப்பு சார்பிலே நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
namakkal மற்றும் கான்பூர்.